வலி அறிதல் வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவர்க்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும் அறிவது அதன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது தனக்கு பொருந்தும் செயலையும் அதற்காக அறிய வேண்டியதையும் அறிந்து அதனிடம் நிலைத்து முயல்கின்றவர்க்கு முடியாதது ஒன்றும் இல்லை உடைத்தம் வலியறியார் பலர் தம்முடைய வலிமை இவ்வளவு என்று அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர் அமைந்து ஆங்கு ஒழுகான் அறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் மற்றவர்களோடு ஒத்து நடக்காமல் தன் வலிமையின் அளவையும் அறியாமல் தன்னை வியந்து மதித்துக் கொண்டிருப்பவன் விரைவில் கெடுவான் சாகாடும் அச்சுயிரும் அப்பண்டம் சால பெயின் மயிலிறகு ஏற்றிய வண்டியேயானாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினான் அச்சு முறியும் நுனி கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கு ஆகிவிடும் ஒரு மரத்தின் நுனிக் கொம்பில் ஏறியவர் அதையும் கடந்து மேலும் ஏற முனைந்தால் அவருடைய உயிர்க்கு முடிவாக நேர்ந்துவிடும் ஆற்றின் அளவு அறிந்து ஈட அது பொருள் போற்றி வழங்கும் நெறி வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து கொடுக்க வேண்டும் அதுவே பொருளை போற்றி வாழும் வழியாகும் ஆகு ஆறு அளவு இட்டிது ஆயினும் கேடு இல்லை போகு ஆறு அகலாக்கடை பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை அளவு அறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றாக்கெடும் பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும் தூக்காத வல்லை கெடும் தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில்